Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி ஒரு அருமையான சொரக்காய் வச்சு ஒரு சூப்பர் ரெசிபி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் ஒரு ஒன்றரை கைப்பிடி பொடியாக கட் பண்ணதுங்க. இது நான் பச்சை மிளகா இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வரமிளகா தான் போட்டேன். பச்சை மிளகா ரொம்ப வெந்து வந்துருச்சுன்னா சாப்பிட முடியாது இல்லைங்களா, ரொம்ப நசுச்சு காரமாயிரும். சொரக்காய் வந்து ஒரு காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேங்க. இது வந்து முழுக்க ச தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அந்த சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது போட்டுக்கலாங்க. இந்த க சொரக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, நீர்க்காயும் கூட. அதுவும் இல்லாமல் இப்போ கசகசா சேர்க்கறனால வாய் புண்ணு வயிற்று புண்ணு எதாக இருந்தாலுமே நல்லா க்யூர் ஆயிரும். ஜீரக ச ஜீரகம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கறது. இப்போ நான் தெரியாமல் பச்சை மிளகா போட்டேங்க. இப்போ நான் அதை எடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான், பச்சை மிளகா வேணுன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம், இல்லைன்னா வர மிளகா போட்டுக்கலாம். ரெண்டில் எது வேணாலுமே போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வரமிளகா போட்டு இப்போ நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம் வந்து ரொம்பலாம் வதங்க வேண்டியதில்லை, ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். இப்போ லைட்டாக வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ உப்பு போட்டாச்சுங்க. போட்டு இப்போ நல்லா சேர்ந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க சொரக்காய் போட்டுக்கிறேன். அதிகமாக வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து சொரக்காய் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லதுங்க. இப்போ கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி போட்டாச்சு. சொரக்காய் எல்லாமே போட்டேங்க. போட்டு இப்போ மஞ்சள் பொடியும் போட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. சொரக்காயை நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம பிஞ்சு சொரக்காய் தான் எடுத்துருக்கிறது. நான் வந்து ஒரு சொரக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து குழம்பாவும் சாப்பிட்டுக்கலாம், நம்ம சாதத்தில் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இல்லைன்னா கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இது எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஆனால் இது நல்லதுங்க உடம்புக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சொரக் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சொரக்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. வதக்கி விட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இங்கே நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு சில்லு எடுத்திருக்கேங்க. ஜீரகம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன், கசகசா வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கசகசா வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, புண்ணெல்லாம் இருந்தால் ரொம்ப சரியாகுங்க. இது ஜீரகம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கூட்டும் உடம்புக்கு. தேங்காவே இப்போ போட்டு இப்போ இது மூணுமே வந்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்த அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே போட்டாச்சு. சொரக்காயோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி, நம்மளுக்கு எப்படி எவ்வளோ தூரம் தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாங்க. அதிகமாக நம்ம சொரக்காயில் என்னென்ன டிஷ் செஞ்சுருக்கோம் அதை விட இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்திங்கன்னா திருப்ப திருப்ப நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. ஏன்னா இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க.
இப்போ அவ்வளோதாங்க. நம்ம இப்போ போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. தேங்காய் போட்டதும் நம்ம இப்போ ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மட்டும் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு மட்டும் வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுரைக்காயில் சூப்பராக கிரேவி ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுனாலும் நம்ம சாதத்தில் போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.